திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அண்ணா, எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. என் பேர் சி மகேஷ்குமாருங்கண்ணா. தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக இருக்கிறேங்கண்ணா. நேற்று பார்த்துட்டிங்கன்னா எங்கள் கட்சியோட உறுப்பினர்கள் சார்பாக வந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக வந்துட்டு ஓட்டுக்கு ஆள் சேர்த்து பணம் கொடுக்குற மாதிரி கேள்விப்பட்டாங்கண்ணா. அப்புறம் நாங்கள் போய் நேரில் போய் பார்த்ததுல நெறிப்பெரிச்சல் சேர்ந்த நெறிப்பெரிச்சலில் போய் பார்த்தங்காட்டி ஆதார் கார்டு வச்சு ஓட்டர் ஐடி வச்சு ஓடிபி சொல்லி உறுப்பினராக சேர்ந்தோம்னா 200 ரூபா பணமும் ஒரு பக்கெட்டுன்னு சொல்லி தராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். யார் என்னன்னு விசாரிக்கும் போதுங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த சூரிய பிரகாசும் அவரோட ஆதரவாளர் திருப்பூர் மாவட்ட கேண்டிடேட் இளைஞர் காங்கிரஸ் கேண்டிடேட்டை நிற்கிற சோஜன் மேத்யூ விசாரிச்சதில் இவங்க ரெண்டு பேர்த்து பேரையும் சொல்றாங்கண்ணா. காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து தூய்மையான கட்சிங்கண்ணா. அது ஓட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டாங்க, பணமும் வாங்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பேரை கெடுக்கிற மாதிரி இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை விட பெருசா பெரிய நிர்வாகிகளாக இதில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க இதுக்கு கொண்டு போய் ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கிறேங்கண்ணா. இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை இது எங்க தமிழக வெற்றி கழக இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்னைக்கு போயிட்டு இருக்குங்கண்ணா. அது அந்த எங்களோட கொள்கை கோட்பாடே வந்து பணமும் வாங்கக்கூடாது, பணமும் கொடுக்கக்கூடாதுங்கண்ணா. எங்க உறுப்பினர்களே வந்து பணம் கொடுக்குற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்களும் போய் கேட்டு இது பண்ணியிருக்காங்கண்ணா. உங்க அவங்களோட வீடியோ எல்லாமே நாங்கள் வச்சிருக்கிறோங்கண்ணா. எல்லாமே நாங்கள் வச்சிருக்கிற வீடியோ எல்லாமே வச்சிருக்கோம், ஆதாரமெல்லாம் வச்சிருக்காங்கண்ணா. நீங்க பார்த்து எல்லாம் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா. பிரகாஷ்னா மாநில தலைவர் கேண்டிடேட் நிற்கிறாருங்கண்ணா. அவரோட ஆதரவாளர் திருப்பூர் மாநகர் தலைவருக்கு நிற்கிறாருங்கண்ணா கேண்டிடேட்டுக்கு. சோஜன் மேத்யூ ஒரு பேருங்க. அவரோட ஆதரவாளர் வந்து அருண்குமார்னு சொல்லிட்டுங்க. இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னா கட்சி பேரை கெடுக்கிறாங்க.
உங்களுக்கு வேற ஏதாவது பணம் பொருள் தரேன்னு சொன்னாங்களா?
ஆமா, 200 ரூபா பணமும் ஒரு பக்கெட்டுங்கண்ணா. உறுப்பினர் சேர்ந்தோம்னா 200 ரூபா பணமும் ஒரு பக்கெட்டும் தர சொல்லியிருந்தாங்க.
சரி.